1000 உறவுகள் இருந்தாலும் அண்ணன் தம்பி உறவு மட்டும் என்னைக்குமே ரத்தமும் சதையும் மாதிரி தான். எங்களுக்குள்ள நாங்க அடிச்சிட்டாலும் நாளைக்கு எனக்கு ஒண்ணுன்னா அவன் தான் வந்து நிற்பான், அவனுக்கு ஒண்ணுன்னா நான் தான் போய் நிற்பேன்.
அவன் மூணாவது மனுஷன் எல்லாம் கிடையாது, என் தம்பி. எனக்கு ஒண்ணுண்டா அவனுக்கு தான் துடிக்கும்.
நம்மை போல நெஞ்சம் கொண்ட அண்ணன் தம்பி யாரும் இல்லை. தன்னை போல என்னை எண்ணும் நீயும் நானும் ஓர் தாய் பிள்ளை.
சரி, இப்ப அண்ணா அண்ணி வணக்கம். அப்ப மாப்பிள்ளை பொம்பளைக்கும் மெனக்கட்டு 1,00,000 ரூபாய் காசு கொடுத்து அக்காவுக்கு மேக்கப் எல்லாம் போட்டு இல்லையே, அவ்வளோ கஷ்டப்பட்டு போட்டா அரிசி மஞ்சள் அது இதெல்லாம் போட்டு மறுபடியும் தட்டி கழிக்கணும். அப்படியா? அப்படியாக்கா கடுப்பா இருக்கேனே. 1,00,000 ரூபா கொடுத்து நான் மேக்கப் பண்ணா நீங்க ஈஸியா வந்து கலைக்கிறீங்க எல்லாத்தையும். சரி, ஓகே. முதல்ல ரெண்டு பேருக்கும் இனிய திருமண வாழ்த்துக்கள். சரி, அழகான ஜோடி. ஆரம்ப காலங்கள்ல ஆண்களும் நெக்லஸ் போடுறவங்க இல்ல, நீங்க போட்டிருக்கீங்க. அதான் இப்ப யாரும் போடுறத காண கிடைக்கிறது இல்ல. பட் மறுபடியும் அதை பார்த்ததுல மகிழ்ச்சி. ஆண்கள் வந்து சும்மாவே வடிவு, அதான் நகை போடுறேன் இல்லை, நகையும் போட்டா இன்னும் வடிவா இருக்கும். சரியா? பெண்களுக்கு தான் நகை தேவை, அப்படி இல்ல? ஓவா அக்கா ஓ பண்ணிட்டா. ரைட், நாங்க வந்து TND surprise delivery. சரியா? இங்க நிறைய உறவுகள் வந்திருக்கணும். கிட்டத்தட்ட பொம்பளைக்கே டப்பு கொடுக்குற அளவுக்கு நிறைய பேர் போயிட்டு வந்திருக்கணும். யார் பொம்பளைன்னு தெரியாத அளவுக்கு நிறைய பேர் போட்டிக்கு பாத்தீங்களா? நீங்க பார்க்கலையே, நான் பிறகு காட்டுறேன் நாங்களையா? சரி, அப்படி இருக்கத்தக்கன இங்க வர முடியாத உறவுகள் வந்து என்ன செஞ்சாங்கன்னா எங்களை அனுப்பிவிட்டான். போய் எங்களோட சார்பாக பரிசெல்லாம் கொடுத்து மனசார வாழ்த்தி வயிறார சாப்பிட சொன்னாங்க. சாப்பாடு இருக்கா? அல்ல நாங்களே இன்னும் சாப்பிடல தம்பி, சோறு இருக்கோ தெரியல. அப்படியா? சரி, ஓகே. அப்ப அண்ணனோட பேர் என்ன? சுஜந்தன் விஜிதா. அப்படியா? அப்ப என்ன தர போறீங்க? விஜிதா. சரி, முதல்ல நாங்கள் கண்ணன் ராதா கொடுத்துருவோம். சரி, என்னன்னு சொன்னால் இரண்டு பேரும் நல்ல ஜோடியா, சரியா, காலங்கள் கடந்தாலும் பேசப்படக்கூடிய ஜோடியா இருக்கணும். அதனால கண்ணன் ராதா வந்திருக்கணும். வேண்டுங்க ரெண்டு பேரும். வாவ். அப்ப கண்ணன் ராதா தனிய வரையில்லை, அவைகள் வந்து மஞ்சப்பையில காசு கொண்டு வந்திருக்கணும். மொய் கொடுப்பாங்க தானே? இது கொஞ்சம் அப்பட்டமான மொய். என்ன எவ்வளவு கொண்டு வந்திருப்பாரு நினைக்கிறீங்க? எவ்வளவு கொண்டு வந்திருப்பாரு அண்ணா? அக்கா சொல்லுங்க, எவ்வளவு கொண்டு வந்திருப்பாரு? எவ்வளவு இருக்கு முள்ள? சரியான பதில். லவ் மேரேஜ்? லவ் அரேஞ்சா மேரேஜ்? அரேஞ்ச் பண்ணி எவ்வளவு காலம்? 6 மாசமா லவ் பண்ணவே இல்லையோ? லைன்ல இறங்கோத்தான் விடிய விடிய காய்ச்சி போட்டு இப்ப ரெண்டால் அரேஞ்ச் பண்றீங்களா? சரி, ஓகே. அப்ப கண்ணன் ராதா மாதிரி எப்பயும் சேர்ந்து இருக்கணும், அழகான ஜோடியா. சரியா? ஆனா அண்ணா கண்ணன் மாதிரியாக்கா குளப்படியோ? ஓமா, கண்ணன் குளப்படி இல்ல. அண்ணா அச்சா பிள்ளையா? சரி, என்னதான் கண்ணன் ராதா இருந்தாலும் கொஞ்சம் ராமனா இருக்கணும், அப்படித்தானே? ரைட், அழகான மேக்கப் நல்லா இருக்கு. சரி, அதாங்கள வச்சிருவோம், அடுத்த கிஃப்ட் போவோம். அதே மாதிரி இனிப்பான விஷயம் என்றபடியால நாங்கள் ஒரு சாக்லேட் பாஸ்கெட்டும் கொண்டு வந்தாங்க குட்டியா. சரியா? இந்த சாந்தி முகூர்த்தம் ஒன்று இருக்குல்ல, இருக்குதானே, அதெல்லாம் பாலும் பழமும் வைப்பாங்க, கொஞ்சம் இனிப்பு வேணும். அதனால தான் நான் கொண்டு வந்தாங்க. இதை நீங்க எடுத்துக்கொள்ளுங்க சரியா? என்ன அக்கா கதைக்கிறீ இல்லையா? வந்து உம்முன்னு இருக்காய். ஆ ஓ சரி, அது கல்யாணம் கட்டினா அப்புறம் கதை காட்டு நல்லா தான் உண்மையிலே. நிறைய பிடிச்சதெல்லாம் மாறும் அப்படித்தான் எனக்கா இல்லையே. சரி, இப்போ பாஸ்கெட் வந்து இனிப்பான விஷயம்னா எங்களோட தமிழ் மரபு எடுப்போம் நாங்கள் கண்டிப்பாக. நினைக்கிறேன் வாசலில் கொடுப்பாங்க, பைத்த மணியாரம் அந்த மாதிரி நிறைய கொடுப்பாங்க இல்லையா? இனிப்பு எடுக்கிற வழக்கம். சரி, கொஞ்சம் அப்டேட்ல நாங்கள் சாக்லேட் கொண்டு வந்திருக்கோம், அதை அவங்கள வச்சிருவோம். சரி, அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஃப்ரேம் இருக்கு, மாலை கடைசியாக கொடுப்போம். மாலை இருக்கு, மிக்கி பக்கத்தில் இருக்கும் கைப்போம் கொஞ்சம். இப்போ என்ன கேள்வி என்று சொன்னால், உங்களை வந்து ஸ்ரீலங்காவில் சனத்தொகை குறைவான். ஓ, பிறப்பு வீதம் சரியா குறைஞ்சு போச்சு. அதனால ஸ்ரீலங்காவுடைய பொருளாதார வளர்ச்சியும் ஸ்ரீலங்காவுடைய சனத்த வளர்ச்சியும் உங்களோட கையில இருக்கா. இந்த புது மாப்பிள்ளை பொம்பளை எங்களை வாழ்த்து தானே வேணும் சரியா? 16 செல்வங்கள் பெற்று பெருவாழ்வு வாழ வாழ்த்துறோம் சரியா? அதுல 16 செல்வம்னா 16 பிள்ளைகள் கிடையாது. அதுல கொஞ்சம் பிள்ளை பெற்றுட்டு மிச்சத்துக்கெல்லாம் இந்த செல்வங்கள் இருக்கு இல்லையா, தங்கம் அந்த மாதிரி இருக்கு இல்லையா, அதெல்லாம் பெற்று வாழ பண்ணி வாழ்த்துறோம் சரியா? எப்பயும் வளமோட மகிழ்ச்சியோட என்னதான் சண்டை போட்டு மண்டை உடைஞ்சாலும் பக்கத்துல தெரியக்கூடாது, அந்த மாதிரி வாழ வாழ்த்துறோம் சரியா? இப்ப சொல்லுங்க, யார் எங்களை அனுப்பி விட்டுருப்பீங்க? ஓ, நீங்க கல்யாணம் கட்டிங்க தானே, இனி நாங்க சைட் பார்க்கலாம், கண்டுபிடிக்கும். பொம்பளை பக்கம் ஒரு ஆளை சொல்லுங்க, மாப்பிள்ளை பக்கம் ஒரு ஆளை சொல்லுங்க, மேரன் வாங்க. சரி, பொம்பளை யாரா இருக்கும்? எனக்கு தெரிஞ்சு மாப்பிள்ளை பொம்பளை உட்காந்துருப்பார், பொம்பளை இப்படியே செஞ்சு வந்துருப்பா, மௌனமே சம்மதம் என்று என்று கட்டியிருப்பார் மாப்பிள்ளை. தூக்குடாத கிளி என்ன சொல்லுங்க, யாரா இருக்கும்? தெரியல. சரி, மாப்பிள்ளை சொல்லுங்க, யாரா இருக்கும்? அண்ணா எங்க இருக்கார்? வெளிநாட்டுல இருக்காங்களா? வந்ததெல்லாம் இங்க தான் வந்துச்சு. வந்த கிஃப்ட் எல்லாம் இங்க இருந்தா வந்துச்சு, வெளியில இருந்து ஒண்ணும் தெரியல. தங்கச்சியோட பேர் என்ன? அக்காட பேர் என்ன?
ஸ்ரீமதி. ஸ்ரீமதி.
ஸ்ரீமதி அக்கா கொடுத்தீங்களா? நிக்கிறீங்களா அக்கா? நிக்கிறா அக்கா? கொடுத்தீங்களா ஸ்ரீமதி அக்கா? இல்லையாமாப்பா, அக்கா கொடுக்க இல்லையா? இப்ப யாரா இருக்கு? தனக்கு தானே கொடுத்தாரா? இல்ல, அவர் கேட்டிருப்பாரு, தோத்துகளா நண்பர்கள் நிக்கிறீங்களா கொடுக்கணான்னா, அதனால நானே காசு தாரேன், என் பர்சில் எனக்கே கொடுக்கணும் அப்படின்னா. சொல்லுங்க, யாரா இருக்கும்? சரி, வந்தது மாப்பிள்ளை சைட். அக்கா தப்பிச்சிட்டா, அக்கா தப்பிச்சிட்டா, பெரு மூச்சு விடுறா. எப்பா என் பக்கம் இல்ல. சொல்லுங்க மாப்பிள்ளை யாருன்னு.
மச்சான். மச்சான் நாகேந்திரன்.
நான் நாகேந்திர மச்சான் பிரசந்தா அப்சந்தா அவரும் இல்ல.
நாகேந்திரன்.
கொஞ்சம் சேர்ந்து கொடுத்தாங்க எங்களை. அண்ணா தானா? உங்க கூப்பிடுங்க கேட்போம். நான் வந்து சொல்றேன், இங்க தான் வந்து எல்லா பரிசு வந்து என்ன பண்ணீங்க நீங்க? டக்குனு வெளியே தான் வரீங்க. இங்க இருந்தா எல்லா பரிசும் வந்துச்சு.
இவங்க தான் கொடுத்தாங்களா? யாரு? அண்ணாதானா? பிறகு அவங்களோட பேர் இல்லைன்னா கவலைப்படக்கூடாது. பிறகு அவங்க கவலைப்பட போறாங்க, என்னடா இவ்வளோ நேரத்துக்கு நம்மள பேர் சொல்லலையே அப்படின்னு.
அண்ணா பேர் சிவகுமார், அண்ணி பேர் இந்து மேதினி.
நீங்க அங்க சொல்றீங்க, கொடுத்தது வேற யாரோப்பா? என்னப்பா நீங்க
அண்ணா
சேர்ந்து கொடுத்தாங்க சொல்றேன்ல. ரெண்டு பேர் கொடுத்தாங்க, ஒரு ஆண் ஒரு பெண். ஒரு ஆளோட பேர் வந்து எம்ல ஸ்டார்ட் பண்ணது, இன்னொரு ஆளோட பேர் வந்து ஜேல ஸ்டார்ட் பண்ணது, ஜெயில JM.
அண்ணா
ரெண்டு பேர் சேர்ந்து உங்களுக்கு கிஃப்ட் கொடுத்தது. பிறகு எங்களை அனுப்பினோம், உங்களை விட்டுட்டு அவங்களை கொடுத்துக்க. ஐடியா இல்ல. சரி, மிஸ்டர் மிக்கி அண்ட் அவங்க பேர் ஜனனி. என்ன இந்த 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 இருக்கான் அவன் தான் கிஃப்ட்லாம் கொடுத்தான் கையில் இல்லையா? என்ன அதான் கேட்டேனா? கிஃப்ட்லாம் வந்து இங்கே தான் வந்துச்சு, ஒன்றும் வெளில நாங்கள் தான் எல்லாம் வாங்கினான். சரி, அதனால தான் அப்படி குழப்பினோம். அந்த ஃப்ரேமை கொடுத்துருவோம். சரி, இதை வாங்கி பாருங்க, ரொம்ப குழப்பக்கூடாது பாவம். சரி வாங்க, ஓப்பன் பண்ணி பாருங்க, உடச்சு பாருங்க, உடச்சு பாருங்க. இனிய திருமண வாழ்த்துக்கள் என்று உங்களுடைய பேரும் போடப்பட்டு கீழே யார் நிற்கிறது? அண்ணா அண்ணி பிள்ளைகள். சரியா? இந்த தருணத்துல தாங்கள் இங்க இல்லை என்று சொல்லி சரியா மிஸ் பண்ணினோம். என்னதான் ஆயிரம் உறவுகள் கூடினாலும் இந்த அண்ணன் தம்பி இருக்கிற பந்தம்ன்றது வேறு. சரியா? அப்ப அண்ணி பிள்ளைகள் அண்ணா எல்லாம் மிஸ் பண்ணினோம், இங்க வர முடியல. சரி, அதனாலதான் எங்களை தங்கள் சார்பாக அனுப்பி வச்சுக்கணும். ஹாப்பி தானே? மகிழ்ச்சியா? எதிர்பார்த்தீங்களா? எதிர்பார்த்தீங்களா? தெரியும் அண்ணா நீ தாண்டா இந்த வேலை பண்ணுவ பண்றேன்னு. அப்படியா? சரி, ஓகே. இப்ப மாலையை போட்டுருவோமா? மிக்கி அந்த ரெண்டு வாங்கி கொடுங்க. ஒருக்கா பெரியம்மா பெரியப்பா மாலையை போட்டுங்க. வா, போடுங்க போடுங்க போடுங்க. எல்லாம் கையில இருக்கா. Very good. அதில் இப்பதான்டா மாலை காணும்னு கலட்டினேன், மறுபடியும் மாலையாடா அப்படி. சரி, ஓகே, ஹாப்பியா? சரி, என்ன சொல்ல போறீங்க அண்ணா அண்ணி பிள்ளைகளுக்கு?
அண்ணா எப்பவும் என்னோட உயிர் தான், எப்பவும் உயிர் தான்.
எப்போ உயிர் தான். சரி, அப்ப பிரான்ஸ் போய் கல்யாணம் கட்டுவோம்.
கூட பிறக்காட்டியும் கூட பிறந்த சகோதரன் தான்.
கூட பிறக்கணும் இல்லை, எங்களுடைய நேசம் இருக்கு இல்லையா, அது ரத்தத்தால வாரது கிடையாது. நாங்க பலர் விதத்தை பொறுத்தான் இருக்கு. சரியா? சொந்தம் பண்றது இப்ப சொல்லாமலாம் வந்து சேரும், கடைசி வரைக்கும் இருக்கும். ஸோ அதனால ரத்த உறவுல வாரதான் உறவுன்றதும் கிடையாது. வாழ்த்துக்கள். எப்பயும் மகிழ்ச்சியா இருக்கணும். இந்த உறவுகள் எப்பயும் நீடிக்கட்டும், எப்பயும் இந்த அண்ணன் தம்பி பாசம் தொடரட்டும். சரியா? ஹாப்பி தானே? சரி, கண்டிப்பா அதில் எடுத்து கதைவோம், ஒரு எடுத்து கதைப்பினம் வந்தா கண்டிப்பா உங்களை பாப்பினோம். சரி, எல்லாரும் நீங்க பிரான்ஸ் போங்க, பிக்னிக்கு கனி மூணுகளுக்கு போனா. சரி, நாங்க இறுதியா ஒரு லாஸ்டா ஒரு பாட்டு இருக்கு, ஒரு வாழ்த்து பாடல், அதை பாடிட்டு போயிடும். சரியா? ரைட்.
சோலைவனத்தில் ஒரு சோடி குயில் போலதான் காலம் முழுக்க சிந்து பாடணும். பொண்ணு கொண்ணு பக்கத்தில பொண்ணு புள்ள நிக்கையில கண்ணு படும் மொத்தத்தில கட்டழக அம்மாடி என்ன சொல்ல. பாய்.